குரும்பசிட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. எமது சித்தி விநாயகர் கொடியேகி இன்று 8வது நாள் சப்பர திருவிழாவை சங்கமித்து கொண்டு சாந்தமாக விளையாட சித்தி விநாயகன் அங்கு திருவுளம் கொண்டுள்ளான். அந்த நேரத்திலே அவனை நினைந்து அவன் கருணையை பெற வேண்டும். அந்த ஆளுமையான ஆனை முகனை என்றும் துதித்து வணங்கி நிற்க வேண்டும். அப்போதுதான் எல்லா விதமான பாவங்களும் எம்மை விட்டு அகலும், கர்ம வினைகள் அனைத்தும் ஓங்கும். சித்தியும் புத்தியும் தரும் அவனை சிந்தையில் எந்நாளும் தொழுது கொண்டு நிந்தனை இல்லாத வாழ்வுகளுக்கு நித்திலம் கொளிக்க அவன் அருளை வேண்டுவோம். ஆகவே இன்று அவன் சப்பரம் காணும் நாளில் அங்கு சந்தோஷமாக ஒரு பாடலை இந்த பாரெல்லாம் பரவ விடுகின்றேன். பரமன் மகனே போற்றி, ஆம் சண்முகனின் அண்ணா போற்றி, கண்ணனின் மருமகனே போற்றி என்று சொல்லி சக்தி மைந்தனே சிவமைந்தனே என்று அவனை என் அகத்திலே துதித்து ஆனந்தமாக அவனுக்கு ஒரு பாடலை யான் தருகின்றேன். நன்றி, வணக்கம். நாடி நேர்க்கையிலே நாம் நாடி நேர்க்கையிலே நல்லருள் தான் சொரிய நாடி நேர்க்கையிலே நல்லருள் தான் சொரிய தேடி வருவான். எம்மை தேடி வருவான் சித்தி விநாயகன் நாடி நேர்க்கையிலே. கூடும் இன்பம் குலவிரகவன் அருள் கூடும் இன்பம் குலவிட அவன் அருள் குந்தகோமன்றியே வந்துமே நேர்க்குமே குந்தகோமேன்றியே வந்துமே நேர்க்குமே நாடி நேர்க்கையிலே அவனை நாடி கையிலே.
வேதனை தீர்ப்பது வேலமுகம் பாராய், வேதனை தீர்ப்பது வேலமுகம் பாராய், ஆறுதல் தருவது ஆனை முகம் கேளாய், ஆறுதல் தருவது ஆனை முகம் கேளாய், தேறுதல் அவன் தந்தே தேறுதல் அவன் தந்தே நம்மோடு தான் என்று, தேறுதல் அவன் தந்தே நம்மோடு தான் என்று, நலம் காக்க என்னாலும் துணை புரிவான் நன்றாய், நலம் காக்க என்னாலும் துணை புரிவான் நன்றாய், நாடி நின்றிட. நன்றி, வணக்கம்.